இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு electric காரை வந்து ரீஸ்டோர் வந்து பண்ண போகிறோங்க. palaiya irrumbu kadaயிலேருந்து தாங்க இது எடுத்துகிட்டு வந்தது. இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வந்து வாங்கிட்டு வந்தேங்க. ரீசெண்டாக palaiya irrumbu கடைக்கு வந்து போயிருந்தேன். அங்கே ஒரு கார் இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சா, சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேங்க. இது இன்னொரு கார் இருந்துச்சு, ஆனால் வந்து அதில் உள்ளக தண்ணி தேங்கி இருந்துச்சு. இதுனா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக தெரிஞ்சிச்சா, நாலு வீல் இருந்துச்சு, அதில் ரெண்டு வீலையும் காணோம். அதனால் இந்த இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வேணால் எடுத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிண்ணான்னு சொல்லிட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நல்லா வெயிட்டாக தாங்க இருக்குது. சரிங்க, அதை எப்படியாவது ரீஸ்டோர் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. இதனால் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அதை வந்து எப்படி எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாங்க. இதுக்கு ஸ்டீரிங் கிடையாது, அதுக்கு நம்ம தான் ஏதாவது ஒன்று பா பழையபடி மாற்றி போடணும். சுவிட்சுமே வந்து ஓரளவு கரெக்டாக இல்லாத மாதிரி தான் தெரியுது, ஏன்னா டொக்கு டொக்குன்னு கேட்குது. அது போக பின்னாடி வந்து அதை ஜாயிண்ட் வந்து பண்ணோம். ஆக்சிலேட்டர்னால் கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் ஸ்ப்ரிங்கு சரியில்லை, ஒரு மாதிரி நிற்கிது. அதுக்கடுத்து மித்தபடி எல்லாம் கரெக்டாக தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பின்னாடி கலட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து பின்னாடி உள்ளதனா ஃபுல்லாக கலட்டிட்டேன். எதுக்காக அப்படின்னா அப்படின்னா தான் வந்து அந்த என்னென்ன கனெக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா தெரியும். போர்டு கனெக்ஷன்னா பார்த்தேன், அது போர்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரியில்லைங்க, ஒரு மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து மோட்ரு எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். மோட்ரு வந்து டேரெக்ட் கனெக்ஷனில் டுவெல் வோல்ட் கொடுக்கும் போது கரெக்டாக ஒர்க் ஆச்சு. அப்போ மூலம் பிரச்சனை இல்லை, பா இதை சரி பண்ணிடலான்னு எனக்கு தோணிருச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து மோட்டரை வந்து கழட்டி அதை வந்து ரிப்பேர் வந்து பார்க்க போகிறோம். எதுக்காகனா கியர் மோட்டார் வந்து சரியில்லை, ரொம்ப கொர கொர கொரன்னு சவுண்டு கேட்குது. அதனால் அதை வந்து டோட்டலாக வந்து அந்த ஃப்ரேமையும் செட்டாக கழட்டி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு அடுத்து அதை வந்து அந்த கியர் மோட்டர் இருக்குல்ல, அதை வந்து தனியாக எடுக்கணும். ஆக்சிலேட்டரில் வந்து ஸ்ப்ரிங்கை வந்து டோட்டலாக வளைஞ்சிருக்கு, அதனால் அதை வந்து டோட்டலாக எடுத்துகிட்டு அங்கேயும் வந்து டஸ்ட்டனாக க்ளீன் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து ஒரு ஸ்ப்ரிங் வந்து வாங்கி தான் போடணும். அதை கடைசி வந்து வாங்கி வந்து போட்டுக்கலாம். அதுக்கடுத்து இந்த ஃப்ரேமில் உள்ள கியர் மோட்டரை வந்து தனியாக கலட்ட ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு கொஞ்சம் ஆயில் வந்து உள்ளே வந்து வெளியே லீக் ஆன மாதிரி தெரியுது. ஸோ அதனால் க்ரீஸ் வந்து கொஞ்சம் வந்து அப்ளை பண்ணி தான் அதை செட் பண்ணணுங்க. அப்படின்னா தான் வந்து கியர் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது சைடு உள்ளதுனா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து கொஞ்சம் செட் பண்ணணும். அதை வந்து செட் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த கியரான தனித்தனியாக எடுத்துகிட்டு சைடு உள்ள டஸ்ட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. அந்த இது வந்து ஃப்ரேம் வந்து அதை கரெக்டாக வந்து வீலில் வந்து பிடிக்கணும்ல, அந்த பிடிமானம் வந்து வெளியே வந்துருந்துச்சு. அதனால தான் கொட கொட கொடக்குன்னு சவுண்டு கேட்டுச்சு. அதனால் அந்த ஃப்ரேமை வந்து டோட்டலாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வீலோட சேர்த்தாப்பில் அட்டாச் பண்ணுற மாதிரி வந்து செட் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து கரெக்டாக செட் பண்ணிட்டேன். அந்த இதையும் சேர்த்தாப்புல அந்த வீலோட சேர்த்து வந்து பண்ணியாச்சு. இப்போ கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுதுங்க, எந்த ஒரு இதுவும் இல்லை. சரி, அதுக்கடுத்து க்ரிப்பு வந்து டோட்டலாக இருக்காது, ஏன்னா அந்த டயர் மாதிரி உள்ளதே இல்லை இதில். அதனால் டயர் வந்து பார்த்திங்கன்னா டியூப் வந்து ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
அதை வந்து சுற்றி வந்து இந்த மாதிரி வச்சு ஒட்ட போகிறோம். அப்படின்னா தான் கொஞ்சம் கிரிப் இருக்கும். நம்ம ரோட்லனா ஓட்டுறப்ப வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வீல் வந்து கரகரன்னு சுற்ற ஆரம்பிச்சிடும். அதுக்கு டியூப்பை வந்து கரெக்டாக வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து வெட்டிக்கிட்டேன். வெட்டிட்டு அதை வந்து ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டேங்க. ஒட்டிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கிரிப்புக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. ரெண்டு வீலுக்குமே வந்து ஒட்டியாச்சு. முன் வீலுக்கு வந்து இருந்துச்சு, அதனால் பிரச்சனை இல்லை. சரி, அவ்வளோதாங்க, எல்லாம் செட் பண்ணியாச்சு. இந்த ஃப்ரேமை வந்து அப்படியே வந்து டோட்டலாக போய் ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த செட்டப் வந்து முடிஞ்சிருங்க. மோட்ரு வேலை வந்து கம்மியாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து ஆக்சிலேட்டரை வந்து பார்க்கணும். சரி ஓகே, இதை வந்து இருக்கிற மாதிரி செட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து ஸ்ப்ரிங் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். அதையுமே கரெக்டாக இருக்கிற மாதிரி செட் பண்ணி விட்டு இப்போ வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதுங்க. இப்போ பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு வந்து அது வந்து உள்ளக்கையே போய் நின்றுக்கிருச்சு, அது ரொம்ப வளைஞ்சு கிடந்துச்சு. இது கரெக்டாக இருக்குது. இதை வந்து இந்த மாதிரி வந்து வச்சு எப்படி இருந்துச்சோ வந்து பழையபடி ஃபிட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா டோட்டல் ஃப்ரேமையே வந்து கலட்ட போகிறோம். எதுக்காகனா அந்த இதை கலட்டி எடுத்துகிட்டு அதை வந்து அப்படியே வந்து மாட்ட போகிறோம். அதுக்காக இதில் வந்து முன்னாடி ஸ்டேரிங் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சேத்தாப்பில் கலட்டிட்டு தான் அந்த ஃப்ரேமையே எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படியே அந்த அந்த ஃப்ரேமை வந்து கலட்டிட்டேங்க. கலட்டிட்டு இதுக்கு பின்னாடி உள்ளதெல்லாம் க்ளீன் வந்து பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து இதை ஃபிட் பண்ண போகிறோம். ஸ்டேரிங் வந்து அது உள்ளேருந்து ஃபுல்லாக வந்து வர மாதிரி இருக்கும். அந்த இதை வந்து அப்படியே வந்து எடுத்தாச்சு. அதுக்கடுத்து பின்னாடி வந்து கண்ணாடி கிளாஸ் இருக்குல்ல, அதை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அது ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. உள்ளக்குள்ளே ஸ்க்ரூனா ரிமூவ் பண்ணி விட்டுட்டு அதை வந்து எடுத்தாச்சு. இதில் வந்து கியர் மாதிரிங்க, இதை வந்து ஆன் பண்ணி விட்டோம் அப்படின்னா கியர் வந்து இது சு சுற்றி சுற்றும், கண்ணுமே அப்படியே சேர்ந்தாப்புல சுற்றும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்குமே மோட்ரு தான் இருக்குது. சரி ஓகே, இதையும் நம்ம டெஸ்ட் பண்ணி இதை ஃபிட் பண்ணி விட்டுறலாம். இதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த கண்ணாடியுமே வந்து இந்த மாதிரி கிளாஸ் கிளியரை வச்சு வந்து பார்த்திங்கன்னா வச்சு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். க்ளீன் பண்ணதுக்கு தான் கொஞ்சம் நல்லா ஆச்சுங்க. அது ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. அது போக அந்த கண்ணுக்கு உள்ளது எல்லாத்தையுமே எடுத்து வந்து க்ளீன் பண்ணி வந்து ஃபிட் பண்ணி விட்டுக்கலாம். அப்படின்னா தான் கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் முன்னாடி எவ்வளோ புதுசாயிருச்சு அப்படின்னு சொல்லி பாருங்கள். நல்லா பல பல பலன்னு ஆயிடுச்சுங்க. சரி ஓகேங்க, அந்த முன்னாடி உள்ளதை ஃபிட் பண்ணியாச்சு. அப்படியே பின்னாடி ஸ்க்ரூ வந்து போட்டுக்கலாம். ஸ்க்ரூ போட்டுட்டு அந்த ஃப்ரேமை வந்து ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த செட்டப் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிருங்க. அதுக்கடுத்து உட்கார சீட்டுக்கு கீழே உள்ள ஃப்ரேமை வந்து கலட்டி எடுத்து அதையுமே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இது வந்து எண்ணெய் பிஸ்காக இருந்துச்சுங்க. அதனால் லைட்டாக சோப்பு தண்ணியை வந்து தெளித்து விட்டுட்டு அதை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அப்படின்னா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா வந்து ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கடுத்து துணியை வச்சு நல்லா வந்து இது பண்ணதுக்கடுத்து பாருங்கள் புதுசாயிருச்சுங்க. இதுக்கடுத்து இதை வந்து ஃபிட் பண்ணிட போகிறோம். ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஒர்க் வந்து முடிஞ்சிருங்க. இதை வந்து நல்லா டோட்டலாக வந்து ஃப்ரேம் வந்து க்ளீன் பண்ணி விட்டாச்சுங்க. அதுக்கடுத்து இதை வந்து முன்னாடி வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து மேலே வந்து அந்த ஃப்ரேம் வந்து ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படியே ஃபுல் செட்டப் வந்து வெளி ஒர்க்கு வந்து எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கடுத்து வயரிங் கனெக்ஷன் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா ஓரளவு வந்து முடிஞ்சிருங்க. இதுக்கடுத்து இந்த ஃப்ரேமையும் வந்து வச்சு வந்து டைட் வந்து பண்ணி வந்து விட்டாச்சு, ஸ்க்ரூ போட்டு விட்டாச்சு. அதுக்கடுத்து நம்ம வந்து வயரிங் கனெக்ஷன் வந்து கொடுக்க போகிறோம். வயர் வந்து கியர் மோட்டாருக்குரியதை வந்து அந்த டோட்டலாக வந்து அந்த போர்டோட கனெக்ஷன் வந்து கொடுத்தாச்சு. அதில் வந்து அந்த எஃப்எம் முன்னாடி வந்து இருந்துச்சுங்க. அதாவது ஸ்பீக்கரில் வந்து கொஞ்சம் சவுண்டு கேட்குற மாதிரினா இருந்துச்சு. ஆனால் அது டோட்டலாக எலி கடிச்சு வேஸ்ட் ஆகிக்கிருச்சுங்க. அதனால் அதை அந்த செட்டப்பை வந்து எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. மித்தபடி கனெக்ஷன்ஸ்னால் வந்து கொடுத்தாச்சு. இதில் வந்து பேட்டரியே இல்லை. ஸோ அதனால் வந்து பேட்டரி வந்து டுவெல் வோல்ட் பேட்டரி வந்து இந்த மாதிரி வச்சு கனெக்ஷன் வந்து கொடுத்துட்டேன்.
இப்போ வந்து எல்லா செட்டப்பும் வந்து முடிஞ்சிருச்சுங்க. இதில் மித்தபடி எல்லாம் ஒர்க் ஆனனால ஓரளவு கரெக்டாகிடுச்சு. அதுக்கடுத்து முன்னாடி வந்து அந்த ஸ்டேரிங் இருக்குல்ல, அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேரிங் வந்து பழைய இரும்பு கடையில் இன்னொரு வீல் இருந்துச்சு பார்த்திங்களா, ஒரு காரு, அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை அதை வந்து சேத்தாப்பில் இருக்கிற மாதிரி ஃபிட் பண்ணி விட்டுட்டேங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, இது வந்து கொஞ்சம் சின்னது. அதனால் ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு அளவுக்கு செட் ஆகலை. அது கொஞ்சம் கரெக்டாக வச்சு செட் பண்ணி விட்டுட்டேன் எப்படியோ. அவ்வளோதான், நம்ம கார் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. புது கார் மாதிரியே வந்து ரெடி பண்ணியாச்சு. இது எல்லாமே வந்து ஒர்க் கன் ஒர்க் பண்ணுற மாதிரி வந்து வச்சாச்சு. முன்னாடி வந்து ஒரு சுவிட்ச் வந்து ஒர்க் ஆகலை, அதனால் அதுக்கு தனியாக வந்து ஒரு சுவிட்ச் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து எல்லாமே வந்து செட் பண்ணதை எப்படின்னு சொல்லிடுறேன். இந்த போர்டு கனெக்ஷனில் வந்து சிலதை வந்து பார்த்திங்கன்னா ஒயரை வந்து ஒர்க் ஆகாத இருந்ததுன்னா தனியாக எடுத்து விட்டுட்டேன். அது வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த எலி கடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால் அது ஒர்க் ஆகலை. அது போக பேட்ரி கனெக்ஷனோட பேட்டரியுமே வந்து டுவெல் வோல்ட்டை வந்து கொடுத்து கனெக்ஷன் எல்லாமே கொடுத்தாச்சுங்க. இப்போ இது வந்து கண்ணாடி முதற்கொண்டு சூப்பராக இருக்குது. அந்த சைடு கண்ணாடி இல்லை. சரி ஓகேங்க, இதை ஓட்டி வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து முன்னாடி வந்து சுற்றுங்க. இதை வந்து ஆன் பண்ணி விட்டோம்னா பாருங்களேன், அழகாக சுற்றும், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து இந்த இதில் வந்து நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டு அந்த ஆக்சிலேட்டர் கொடுத்தோம் அப்படின்னா சரன்னு வந்து வண்டி வந்து முன்னாடி போக ஆரம்பிச்சிடும். சரி ஓகே, இதை வந்து சின்ன பிள்ளைய வச்சு தான் வந்து ஓட்டி வந்து ட்ரை பண்ண போகிறோம். எல்லாமே வந்து ஓட்ட போகிறோம், நானுமே உட்காந்து ஓட்ட போகிறேன். சரி, ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளைய வந்து ஓட்ட சொன்னேன். நல்லா தான் பாப்பா ஓட்டினா. ஆனால் வந்து அந்த ஸ்டேரிங் வந்து அவளுக்கு வளைக்க தெரியல. சொல்லி தந்தேன். சரின்னு சொல்லிவிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக வந்து வளைச்சி வந்து அடுத்து வந்து ஓட்டினாங்க. அதுக்கடுத்து அந்த முன்னாடி வந்து அந்த வளைக்காமல் அப்படியே நிப்பாட்டினா சரின்னு சொல்லிவிட்டு அடுத்தடுத்து சொல்லி தந்தேன். அதுக்கடுத்து நல்லா வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவள் வெயிட்டுக்கு சூப்பராக இழுத்துட்டு போகுதுங்க. ஆனால் கியர் மோட்டரை வந்து நல்லா செட் பண்ணனால நல்லா வெயிட்டை வந்து சூப்பராக இழுக்குது. இத்தனைக்கும் ஒரு கியர் தான் இருக்குது, கியர் மோட்டார் தான் இருக்குது, அதுவே சூப்பராக இழுத்து ஓட்டுதுங்க. அதுக்கடுத்து தம்பியை ஓட்ட சொன்னேன், அவனும் சூப்பராக ஓட்டினான். அவன் ஸ்டேரிங்கை வந்து வளைச்சி நல்லா வந்து ஓட்டினாங்க. எல்லாமே வந்து ஓட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து எல்லாமே ஓட்டி பார்த்தோங்க. எல்லாமே ரொம்ப ஹாப்பி. ரெடி பண்ணது ஒரு கார் வந்து ஓட்டுற ஃபீல் இருந்துச்சு. எல்லாமே வந்து சுற்றி உள்ளவங்க எல்லாமே வந்து சின்ன பையங்க வந்து ஓட்டி பார்த்தாங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்கங்க.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக வந்து ஒர்க் ஆகுதுங்க. சின்ன பிள்ளைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இது வந்து நான் தற்சயமாக போனது ஒரு கார் இருந்ததை பார்த்தோன்னே எனக்கு சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்ததுங்க. இன்னொன்று இருந்துச்சு, ஆனால் வந்து அது ரொம்ப தண்ணி தேங்கி இருந்துச்சு, அதனால தான் அதை எடுக்கலை. சரி ஓகே, அதுக்கடுத்து அதையும் எடுத்து வந்து ரீஸ்டோர் வந்து பண்ணி பார்க்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு வேறு வீடியோஸ் வந்து வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக அடுத்தடுத்து வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குறைஞ்ச ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.